வழக்கமாக மழை பெய்யும் போது பயங்கரமான இடி சத்தத்தோடு சேர்ந்து பிரகாசமான அந்த மின்னல்களையுமே பார்ப்பீங்க. இது எல்லாமே மேகத்துக்கு கீழே தான் நடக்கும். ஆனால் மேகத்துக்கு மேலேயுமே இடி இடிக்கும்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அந்த இடி நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காது. பார்க்கறதுக்கு ஒரு பக்கம் ஜெல்லி ஃபிஷ் போலவும் இன்னொரு பக்கம் ஜெட் இன்ஜின் கிளம்புனது போல பிரகாசமான ஒளியோடையும் இருக்கக்கூடிய அந்த மாதிரி மின்னல்கள் எப்படி எதனால் உருவாகுது, இது எப்படி தான் நம்ம பார்க்குறது? This is unsigned. விதவிதமான மின்னல்கள். மேகமூட்டங்கள் கெப்பாசிட்டர்ஸ் போல வேலை செஞ்சு உள்ள உருவாகி வச்சிருக்கக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜஸ் எப்படியோ பூமி கூட டிஸ்சார்ஜ் ஆகிறது தான் நம்ம மின்னல்களாக பார்க்குறோம். அபரிவிதமான எனர்ஜி ஒரே செகண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும். அதிக வெப்பமும் வெளிச்சத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய அந்த மின்னல்கள் ரெண்டு விதமாக இருக்கு. மேகத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சார்ஜஸ் பூமியில் டிஸ்சார்ஜ் ஆச்சுன்னா அதை CG பிளஸ்ன்னு சொல்லுவாங்க, cloud to ground positive discharge. அதுவே க்ளவுடில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சார்ஜஸ் டிஸ்சார்ஜ் ஆச்சுன்னா அது ஒரு மின்னலாக ஃபார்ம் பண்ணிச்சுன்னா அதை க்ளவுட் டு கிரவுண்ட் நெகட்டிவ் டிஸ்சார்ஜ்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். மேகங்களுக்கு கீழே தான் இந்த மின்னல்கள் உருவாகுது. பட் இதுவே மேகங்களுக்கு மேலே உருவாகக்கூடிய அந்த மின்னல்களை ஃப்ளைட்டில் போகும்போதோ இல்லை அதுக்கு மேலே இருக்க அந்த space கிராஃப்ட் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் வருதோ உங்களால் பார்க்க முடியும். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இதை பற்றி நமக்கு ஐடியாவே இல்லை. பட் 1980s pilots சில பேர் மேகங்களுக்கு மேலே பறக்கும்போது வித்தியாசமான சிவப்பு நிற வெளிச்சத்தை பார்த்து தான் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் ஒரு நீல நிற நெருப்பு உருவாகிறதையும் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருக்காங்க. அப்போதைக்கு கிடைச்சிருக்க அந்த ஃபுட்டேஜில் இதை பற்றின தெளிவான டீட்டெயில்ஸ் இல்லைனாலும் இப்போ இருக்க அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நம்ம space கிராஃப்ட் அண்ட் வான்வெளியில் இருக்கக்கூடிய அந்த சேட்டலைட்ஸ் வச்சும் பல வித்தியாசமான இந்த சிவப்பு நிற லைட்னிங்ஸை மின்னல்களை புகைப்படம் எடுத்திருக்கோம். இது எதனால் உருவாகுதுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் பல கேள்விகள் சுற்றிட்டு இருந்தாலும் இந்த புகைப்படங்கள் அரிதிலுமே அரிதானதுன்னு சொல்லலாம். காரணம், வழக்கமான மின்னல்களை காட்டிலும் இது வெறும் 1லேருந்து 3 மில்லி செகண்ட் மட்டும் தான் நிலைக்கும். இந்த மாதிரி மழை மேகங்களுக்கு மேலே உருவாகக்கூடிய மின்னல்களையோ இல்லை ஒளி நிகழ்வுகளையோ டிரான்சியன்ட் லூமினஸ் ஈவெண்ட்னு சொல்லுவாங்க, TLEs. பூமி தரைப்பகுதியில் ஆரம்பித்து 40-50 கிலோமீட்டர் உயரத்தில் தொடங்கக்கூடிய இந்த TLEs மீசோஸ்பியரையுமே தாண்டி போகக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமான மின்னல்களை உருவாக்கும். அதில் முக்கியமாக அந்த சிவப்பு மின்னல் கிட்ட இருந்து போயிடலாம். இதை ஸ்ப்ரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வானத்தில் ஏதோ சிவப்பு கலர் ஜெல்லி ஃபிஷ் நீந்துறது போல இருக்குல்ல. ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரேரான ஒரு விஷயமா இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த TLEஸ்லேயே ரொம்பவே காமனானது ரெட் ஸ்ப்ரைட்ஸ் தான். Stratospheric mesospheric perturbation resulting from intense thunderstorm electrification அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரெட் ஸ்ப்ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக அந்த பாசிட்டிவ் லைட்டிங் கூட லிங்க் இருக்கக்கூடியது. அயனோஸ்பியர் அண்ட் மிசோஸ்பியர் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரைட்ஸுங்கிறது கிரியேட் ஆகும். கிட்டத்தட்ட பூமியிலிருந்து 100 கிலோமீட்டர் உயரம் அண்ட் வழக்கமாக உருவாக்கக்கூடிய இந்த ஸ்ப்ரைட்ஸோட விட்டம் மட்டுமே 50 கிலோமீட்டர் இருக்குமா. மிக பிரம்மாண்டமான மின்னல்களாக அது தெரியும். மழை பெய்தே இதை நான் பார்க்க போகிறேன்னு சொல்லி கிளம்பி போனீங்கன்னா பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மழை மேகங்களுக்கு மேலே இது உருவாகிற அந்த காரணத்தினால தூரத்தில் எங்கேயாவது மழை பெஞ்சா அங்கேருந்து வேணாச்சும் நீங்கள் இதை அப்சர்வ் பண்ணலாமே தவிர்த்து உங்கள் வீட்டில் மழை பெய்யும் போது நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக தெரியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. 3 மில்லி செகண்ட் மட்டும்தாங்க இது ஒர்க் ஆகும். அண்ட் இந்த மாதிரியான அந்த லைட்னிங் உருவாகிறதுக்கு நமக்கு பாசிட்டிவ் லைட்னிங்கும் ஆல்ரெடி நடந்திருக்கணும். பாசிட்டிவ் லைட்னிங்கிறது இந்த க்ளவுட்ஸில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சார்ஜஸை கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பூமி கூட கனெக்ட் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணிடும். அப்போதைக்கு க்ளவுடில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் சார்ஜஸ் அதற்கும் மேலே இருக்க அந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் கூட கனெக்ட் ஆக ட்ரை பண்ணும். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அந்த சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீசோஸ்பியரில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் பார்ட்டிகல்ஸை எக்ஸைட் பண்ணும் ஆர் அயனைஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படி எக்ஸைட்டான அந்த ஆட்டம்ஸ் ஒரு விதமான சிவப்பு வெளிச்சத்தை வெளிவிட்ட அந்த வெளிச்சத்தை தான் நம்ம பூமியில இருந்து பார்க்கும்போது ரெட் ஸ்ப்ரைட்ஸாக வந்து பார்க்குறோம். ஸோ ரெட் ஸ்ப்ரைட்ஸ் உருவாகணும்னா ஒரு சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் லைட்னிங்கிறது பூமியை தாக்கணும். அந்த சமயத்தில் மெசோஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த அயனைஸ்டு பார்ட்டிகல் வெளிவிடக்கூடிய அந்த சிவப்பு வெளிச்சம் தான் ரெட் ஸ்ப்ரைட்ஸாக இருக்குது. இந்த ரேஞ்சில் நைட்ரஜன் எலிமெண்ட் அதிகமாக இருக்குங்க. ஸோ நைட்ரஜனோட அந்த வேவ் லென்த்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹையர் டென்சிட்டிலேருந்து லோயர் டென்சிட்டிக்கு வரும்போது ஒரு மாதிரி ரெட்டிஷ் டு ப்ளூயிஷாக வந்து பார்த்தீங்கன்னா அதோட அந்த கலர் சேஞ்சுங்கிறது மாறும் விசிபிள் ஸ்பெக்ட்ரத்தில். ஸோ நம்ம வெறுங்கண்களால் பார்க்குற நிறத்தில் நைட்ரஜனோட எக்ஸைட்மெண்ட்டுங்கிறது ரெட்டிஷ் டு ப்ளூயிஷ் பர்பிள் அந்த கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஆகும். பட் இதுவே ஆக்சிஜனுங்கிறது க்ரீன் கலரில் எக்ஸைட் ஆகும். சூரியனோட சோலார் விண்ட் பார்ட்டிகல்ஸ் நம்ம பூமியோட மேற்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் எலிமெண்ட்ஸை எக்ஸைட் பண்ணுறத காரணத்தினால தான் நம்ம அரோராஸை க்ரீன் கலரில் பார்க்குறோம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு உயரம் போகிறோமோ அந்த இடத்துல அந்த ஆக்சிஜனோட அளவுங்கிறது அதிகமாகிற அந்த காரணத்தினால அரோராஸ் க்ரீன் கலரில் இருக்குது ஆக்சிஜனோட எக்ஸைட்மெண்ட் காரணமாக. பட் அதுவே கீழே நம்ம வரும்போது நைட்ரஜன் எல்லாமே இந்த மாதிரி ரெட்டிஷ் கலரில் எக்ஸைட் ஆகும். அந்த டென்ட்ரில்ஸை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோடைய கீழ்ப்பகுதி சில இடங்கள்லாம் உங்களுக்கு ப்ளூ கலரில் தெரியும். நைட்ரஜன் ஸ்பெக்ட்ரம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்க அந்த காரணத்தினால இந்த மாதிரியான ரெட் ஸ்ப்ரைட்ஸ் உருவாகிறதுக்கு நைட்ரஜனும் ஒரு மிக முக்கியமான காரணம். அகெயின் இதை நீங்கள் பார்க்குறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த TLE வகையான அந்த மின்னல்களில் இந்த மாதிரியான ரெட் ஸ்ப்ரைட்ஸ் அடிக்கடி நடக்குவாங்க. இதை விட ரேரான ஒன்று தான் ப்ளூ ஜெட்ஸ். ப்ளூ ஜெட்ஸுங்கிறது இந்த ரெட் ஸ்ப்ரைட்ஸுக்கும் கீழே நடக்கக்கூடியது. இதுக்கு க்ளவுட் டு கிரவுண்ட் லைட்னிங் மின்னல்கள் உருவாகணுங்கிற தேவை கிடையாது ரெட் ஸ்ப்ரைட்ஸ் போல். இது அந்த க்ளவுடுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜஸ் இம்பேலன்ஸால் உருவாகக்கூடியது. முக்கியமாக பாசிட்டிவ் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய நெகட்டிவ் கூட கனெக்ட் ஆக ட்ரை பண்ணும். அந்த சமயத்தில் மொத்த பாசிட்டிவ் சார்ஜும் மேலே இருக்க அந்த நெகட்டிவ் கூட ஒன்றா டிஸ்சார்ஜ் ஆகிற அந்த காரணத்தினால அது எக்ஸைட் பண்ணக்கூடிய அந்த நைட்ரஜன் ஒரு ப்ளூ கலர் ஜெட் வடிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்குது. சிம்பிளாக இதை ஒரு க்ளவுட் டு space லைட்னிங் அப்படின்னு சொல்லலாமா? க்ளவுட்லேருந்து பூமியை ஒரு மின்னல் தாக்குற மாதிரி க்ளவுட்லேருந்து ஒரு மின்னல் விண்வெளியை நோக்கி போச்சுன்னா அதுதான் ப்ளூ ஜெட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மழை மேகங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான சார்ஜஸ் உருவானா மட்டும்தான் இந்த ப்ளூ ஜெட்ஸை உங்களால் நோட் பண்ண முடியும். ஸ்பேஸ்லேருந்து பார்க்குறது தான் ஈஸி. முக்கியமாக இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் தான் முதல் முறை ப்ளூ ஜெட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதே கண்டுபிடிச்சாங்க. அது வரைக்கும் இந்த பெருசாக யாருமே நோட்டே பண்ணல. அண்ட் அந்த ப்ளூ ஜெட்ஸோட வேகம் 100 கிலோமீட்டர் பர் செகண்டில் இருக்குவாங்க. சேம் 1லேருந்து 3 மில்லி செகண்டுக்குள்ளே உங்கள் கண் முன்னாடி தோன்றி மறைஞ்சிரும். ஸோ அதுக்குள்ளே பார்த்தா தான் உண்டு. பெருசாக இது எந்த ஒரு இடி சத்தத்தையுமே ஏற்படுத்தவும் செய்யாது. ஏன்னா அது மழை மேகங்களுக்கு மேலே நடக்குது. நைட்ரஜனோட அந்த விசிபிள் ஸ்பெக்ட்ரம் ப்ளூ பேண்ட் கூட மர்ஜ் ஆகி இருக்க அந்த காரணத்தினால தான் இது நம்ம கண்களுக்கு ப்ளூவாக தெரியுது. அதனால தான் ப்ளூ ஜெட்டுங்கிற பேரையுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்பவே ரேரான ஒரு விஷயம். இதுவே அதிகமான சார்ஜ் பில்ட் ஆகிற அந்த சமயத்தில் இந்த ப்ளூ ஜெட்டுங்கிறது மிக பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆகும். இதை ஜைகாண்டிக் ஜெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு பெருசுனா அது உருவாகிற அந்த இடத்துல இருந்து 90லேருந்து 100 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் அது புஷ் ஆகுமாங்க. அவ்வளோ தூரம் ஒரு பெரிய இடினா அப்போ யோசிச்சு பாருங்க, 100 கிலோமீட்டர். இது டேரெக்டாகவே மீசோஸ்பியரை டச் பண்ணுறது காரணத்தினால இந்த பேண்ட்ஸில் அந்த நீல நிறத்துலேருந்து அப்படியே சிவப்பு நிற டிரான்ஸ்ஃபருமே உங்களால் தெளிவாக நோட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அண்ட் அதிக அளவு அந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் டிஸ்சார்ஜ் நடக்கிற அந்த காரணத்தினால இதை லைட்டாக அந்த ஸ்ப்ரைட்டையுமே ட்ரிகர் பண்ணும். More likely sprite and blue ஜெட்டோட combination தான் இந்த ஜைகாண்டிக் ஜெட்ஸுங்கிறது சொல்லப்படுது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே மிகப்பெரிய ஒரு டிஎலினா அது ஜைகாண்டிக் ஜெட் தான். So red sprite and blue jet ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்ணுற மாதிரி அளவுக்கு அதிகமான டிஸ்சார்ஜுங்கிறது நடக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மழை மேகம், தண்டர்ஸ்டாம் மேகம்ங்கிறது உருவாகணும். அதிக மின்னல்கள் தாக்காமல் அந்த சார்ஜுங்கிறது சப்ரஸ்டாக இருக்கும் பட்சத்தில் தான், அடக்கி வைக்கப்படும் பட்சத்தில் தான் இந்த ஜைகாண்டிக் ஜெட்ஸ்ன்னு சொல்லப்படுற மிகப்பெரிய அந்த ப்ளூ ஜெட்ஸுங்கிறது உருவாக்கப்படுது. பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல. இதை விடவும் பிரகாசமான ஒரு விஷயம் இருக்குது. அது ரெட் ஸ்ப்ரைட்ஸுக்கும் மேலே அயனோஸ்ஃபியரில் நடக்கக்கூடிய ஒன்று. இதை எல்ஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Emission of light and very low frequency perturbation due to EMP sources. ஏதோ ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் பூமிக்கு வந்த மாதிரி வட்டமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான லைட்டிங் உருவாகிறது அரிதிலையுமே அரிது. இதை பார்க்குறதும் ரொம்ப கஷ்டம். வெறும் ஒரு மில்லி செகண்ட் தான் நீடிக்குமா. ரொம்பவே டிம்மாக இருக்கும், பிரகாசமாலாம் தெரியாது. ஏன்னா இது தரைப்பகுதியிலிருந்து 120 கிலோமீட்டர் உயரத்தில் உருவாகுது. அண்ட் ஆல்சோ இதோடைய அந்த விட்டம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஃபோட்டோவில் சின்னதாக தெரிஞ்சாலும் 400 கிலோமீட்டர் மிகப்பெரிய ஒரு லைட்டிங் ரவுண்ட் சர்க்கிளாக தான் இது உருவாகும். இதை தான் நம்ம பார்க்குறோமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த லைட்னிங் ஆரம்பித்து முடிஞ்சிடும். எதனால் உருவாகுதுன்னு சொல்லி ஏகப்பட்ட ஹைப்பத்தட்டிக்கல் தியரிஸ் கொடுக்கப்பட்டாலும் அதிகமாக ஏற்றுக்கொள்ளப்படுறது அதிகமான இந்த எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜ் ஒரு ரிப்பிள் அலை வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜனை எக்ஸைட் பண்ணிச்சுன்னா இப்படி ஒரு வெளிச்சம் நம்ம கண்ணுக்கு தெரியுமா. பட் அது எப்படி நடக்குது இது வரைக்கும் தேடுதல் போயிட்டே தான் இருக்குது. பட் எல்ஸை பார்க்குறது ரொம்பவே கஷ்டத்துலேயும் கஷ்டங்க. எல்லாமே இந்த நைட்ரஜனை மட்டும் தான் எக்ஸைட் பண்ணுமா, ஆக்சிஜன் கூட லிங்க் ஆகாதான் நீங்கள் கேட்டிங்கன்னா ஆக்சிஜன் ரொம்ப உயரத்தில் தான் டென்ஸாக பேக் ஆகிருக்கு. அந்த காரணத்தினால அவ்வளோ உயரத்தை இந்த மின்னல் ரீச் பண்ணும்போது ஒரு கிரீன் கலர் டிண்ட் அவங்களால நோட் பண்ண முடியும். முக்கியமாக ரெட் ஸ்ப்ரைட்ஸ் உருவாகிற அந்த சமயத்தில் அதுக்கு மேலே அந்த க்ளவுடுக்கு மேலே ஒரு ஸ்பிளிட் செகண்ட் உங்களால் கிரீன் கலர் டிண்ட்டை மட்டும் நோட் பண்ண முடியும். ஸோ லைட்டாக அந்த சமயத்தில் ஆக்சிஜனும் எக்ஸைட் ஆகியிருக்கு. இப்படி கிரீன் டிண்ட்டோட ஒரு ரெட் ஸ்ப்ரைட் வந்துச்சுன்னா அதை கோஸ்ட்னு சொல்கிறாங்க. ரெட் ஸ்ப்ரைட்டை பார்க்குறதே கஷ்டம், இல்லை க்ரீன் டிண்ட்டோட நீங்கள் பார்க்குறதுங்கிறது முடியாத காரியம் தாங்க. வெறும் கண்களால் பார்க்க வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி எடுக்கப்பட்ட பிக்சர்ஸில் தான் இப்படியும் விதவிதமான மின்னல்கள் இருக்குதான்னு சொல்லி நம்மளால் பார்த்து ரசிக்க முடியுதுன்னு சொல்லலாம். ஆனால் இதுலேயுமே விதிவிலக்கான ஒரு லைட்னிங், ஒரு மின்னல் ஊருக்குள்ள சுற்றி தான் இருக்குது. பெருசாக ரெக்கார்ட் பண்ணப்படாத பால் லைட்னிங், பந்து வடிவத்தில் ஒரு மின்னல் ஊருக்குள்ள வந்து இறங்குறது. இது உண்மையா இல்லையா தொடர்ந்து பார்ப்போம். This is Unsigned signing off.